ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க, உங்களோட எனர்ஜி என்ன, உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன, கரண்ட் எனர்ஜி என்ன அப்படிங்கிறத பற்றி யூனிவர்ஸ் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். என்ன கார்டு வருதுன்னு பார்ப்போம். Seven of Cups ரிவர்ஸில் வந்திருக்கு. ஓகே, Seven of Cups வந்து அப்ரைட்டாக வந்துச்சு அப்படின்னா ஒரு இல்யூஷன், ஒரு மாயையில் இருக்கிற மாதிரி, நிறைய சாய்ஸஸ் இருக்கிற மாதிரி, ஒரு டே ட்ரீமிங், ஒரு ஃபேண்டசி, இது எல்லாத்தையுமே காட்டும். ஆனால் இப்போ வந்து Seven of Cups reversed அப்படிங்கிறதுனால லவ் ரீடிங்கை பொறுத்த வரைக்கும், லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாரிட்டி கார்டு மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து Seven of Cups-ஐ பொறுத்த வரைக்கும் அப்ரைட்டை விட ரிவர்ஸில் வர்றது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இப்போ என்ன மாதிரி எனர்ஜியில் இருக்கீங்களோ இதுதான் உண்மையான ஒரு உணர்வு அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய கன்ஃபியூஷனில் இருந்திருப்பீங்க. இப்போ வந்து ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க இல்லையா, இப்போ ஒரு மனநிலையில் இருக்கீங்க. இதுதான் ஒரு உண்மையான உணர்வு. யார் உங்களை உண்மையாக கேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஓரளவுக்கு ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களோட ஃபேக் ப்ராமிஸ், உங்ககிட்ட யாரெல்லாம் ஃபேக் ப்ராமிசஸ் கொடுத்தாங்க, ஃபேக் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்தாங்க, டே ட்ரீம்ஸ், இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் இப்போ ஒரு சாலிட் டிசிஷன் எடுக்கிற ஸ்டேஜில் இருக்கீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒரு கமிட்டட் கப்புளாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்குமே உண்மையான உணர்வு எது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு பீரியட் இது. ஓகேவா? அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருப்பீங்க. எதுவுமே ஃபேக்கடாக இல்லாமல் ஒரு உண்மையான ட்ரஸ்ட்டாக பில்ட் பண்ணலாம். இப்போதைக்கு பாஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா முன்னாடி நீங்கள் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இல்லை வந்து நிறைய க்ரஷில் இருந்திருக்கலாம், நிறைய க்ரஷஸ் இருந்திருப்பாங்க உங்களுக்கு. ஆனால் இப்போ ஒரு கிளாரிட்டி வரும். இதுதான் சரியான நமக்கான லைஃப் பார்ட்னர், இவங்க தான் நமக்கான சரியான நபர், இவங்க தான் நமக்கான பர்சன் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ வந்து உணருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? சம்டைம்ஸ் இது வந்து ஒரு ஃபேண்டசி ரிலேஷன்ஷிப்லேருந்து நீங்கள் விலகி ஒரு ட்ரூ ரிலேஷன்ஷிப்குள்ளே அடியெடுத்து வைக்கிறதுக்கான தருணமாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு மூலிமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, டே ட்ரீமில் மட்டும் மாட்டிக்காமல் ப்ராக்டிக்கலாக ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த Seven of Cups வந்து ரிவர்ஸில் வந்திருக்கிறது மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. லவ்வில் வந்து ஆக்ஷன் தான் வந்து ஒரு ரியல் ஸ்டெபிலிட்டியை கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? Seven of Cups வந்து ரிவர்ஸில் இருக்கிறது வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் no more illusions, no more confusions, no more choices. ஓகேவா? உண்மையான ஒரு உணர்வு, எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ், உண்மையான பார்ட்னர் அண்ட் கிளியர் டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கான நேரம் அப்படிங்கிறது தான். Okay, thank you.